2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோவில் ஜோதிடம் நேயர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜையை வணங்கி வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம இந்த கோச்சார பலன் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, இப்போ ஒரு குழந்தை ஜனனமாகும்போது எப்படி அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை வைத்து, நேரத்தை வைத்து நம்ம ஒரு ஜாதகத்தை வச்சு பலனை பார்க்குறோமோ, அதுபோல தான் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதுதாங்க வந்து அவங்களோட வரைபடம். கோச்சார ரீதியாக வரக்கூடிய சிம்மராசிக்கு எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கி எந்த பாவத்தில் பயணிக்கிறாங்களோ அதை மையமாக கொண்டு தான் நம்ம பலனை சொல்கிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் வந்து யாருக்கு அதிபதி? சூரியன் தான் அதிபதி. அப்போ அந்த 5, அந்த 1 கோடி ராசி அதிபதி தன் சாணத்துக்கு 5ல் ராசிக்கு தனுசில் பார்த்தீங்கன்னாக்கா பூராடம் சாரத்தில் பயணிக்கிறார். அப்போ வந்து 3 கோடி 10 கோடி சாரத்தில் பயணிக்கிறார். அப்போ சுக்கிரனோட சாரத்தில். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 2 கோடி 11 கோடியவன் புதன் பகவான். அப்போ 2 கோடி பார்த்தீங்கன்னாக்கா கன்னி புதன் தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 4ல் விருச்சகத்தில் தனித்து சுயசாரமான கேட்டை சாரத்தில் 4ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 11 கோடி லாபாதிபதியான புதன் பகவான் தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 4ல் விருச்சகத்தில் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 3 கோடி 10 கோடி சுக்கிர பகவான். அப்போ 3 கோடி ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னா துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 3 கூடையவன் துலா சுக்கிரன் தன் சாணத்துக்கு 5ல் ராசிக்கு 7ல் ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவானோட இவர் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. சின்ன ஒரு மிஸ்டேக், அதான் வேறு ஒன்றும் இல்லை. சரி, ஓகே, சரி பார்த்துக்கலாம். அப்போ ரைட், ஓகே. அதை பார்த்தீங்கன்னா அந்த 3 தனுசு பயணிக்கிறாருங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 10 கூடையவன் 10 கூடை ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 10ல் ராசிக்கு 7ல். ஓகேங்களா? அதே ஆட்சி பெற்ற சுக்கிரனோட பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா 4 கூடையும் 9 கூடையவன் செவ்வாய் பகவான். அப்போ அந்த 4 கூடிய விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 9ல் ராசிக்கு 12ல் கடகத்தில் வக்கரமாகி நீச்ச பங்கமாகறார். அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா பூசம் 2ஆம் பாதத்தில் ஆட்சி பெற்ற 7ஆம் அதிபதி சனியோட சாரத்தில் இருக்கிறதுனால நீச்ச பங்கமாகறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா 9 கூடையவன் மேசவா தன் சாணத்துக்கு 4ல் ராசிக்கு 12ல் கடகத்தில் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா அடுத்தது 5 கூடையும் 8 கூடையவன் குரு பகவான். அப்போ அந்த 5 கோடி 8 கோடி குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 5 கோடி தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 10ல் ரிஷபத்தில் ரோகிணி 3ஆம் பாதத்தில் இந்த ராசிக்கு 12 கோடி சாரத்தில் வக்கரம் பெற்று பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 8 கூடைவன் மீனகுரு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 10ல் ரிஷபத்தில் இதே அமைப்பில் பயணிக்கிறார். ரோகிணி 3ஆம் பாதத்துலேயும் இந்த 12 கோடி சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 6 கூடையும் 7 கூடைவன் சனீஸ்வர பகவான். அப்போ அந்த 6 கோடி மகர சனி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 2ல் ராசிக்கு 7ல் பூரட்டாதி 1ஆம் பாதத்தில், அதாவது 5 கூடைவன் 8 கூடைவன் குருவோட சாரத்தில் வக்கரப்பட்ட குருவோட சாரத்தில் தான் அந்த 7ஆம் தேதி 6 கூடைவன் தன்சார் 2ல் 7ல் போய் ஆட்சி பெற 7ஆம் தேதி அவராக வரார். ஓகேங்களா? அப்போ 3 கோடி 10 கூடையனோடு இருக்காங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 12 கூடைவன் சந்திரன் கடக சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 9ல் ராசிக்கு 8ல் ராகுவோட பயணிக்கிறார். அப்போ அவர் பயணிக்கிற சாரம் என்னங்க? அவர் பயணிக்கிற சாரம் பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி 2ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ உத்தர 2ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். அதே மாதிரி 2ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னி வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நான் கேது பகவான் உத்தரம் 3ஆம் பாதத்தில் பயணிச்சிட்டு இருக்கார். அதே மாதிரி 8ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உத்திரட்டாதி 2ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? சரி, இதுதான் கோச்சார ரீதியாக பாவக ரீதியாக சார ரீதியாக உண்டான விவரங்கள். ஓகேங்களா? இப்போ பலனுக்கு போயிடலாமா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது பிரிஞ்சிருக்கிற இப்போ வந்து சிம்மராசியில் பிறந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் விட்டு பிரிஞ்சிருக்கிறீங்க. ஓகேங்களா? இப்போ அவங்க வெளியூரில் இருக்கிறாங்க, இல்லை ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிஞ்சிருக்கிறீங்களா? அந்த காலகட்டங்களில் சேரத்துக்கு உண்டான வாய்ப்பு வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். ஆனால் இன்னொரு திரிகோணத்தை பற்றி இன்னொரு திரிகோணம் ஏறிக்காரு, அவர் தனுசனுக்கு 6க்கு போயிட்டார், 10ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீயா நானா, நீ பெருசா நான் பெருசாங்கிறத ஒரு சூழ்நிலை காட்டுமான்னு கேட்டால் காட்டும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்து காலகட்டங்களில் ஒரு குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் அந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா அந்த குலதெய்வ வழிபாடு பார்த்து காலகட்டங்களில் வணங்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா டைமுக்கு நேரத்துக்கு அந்த மாதத்தில் கரெக்டான நாளில் கரெக்டாக போய் நாங்கள் அணுக முடியுமான்னு கேட்டாக்கா அணுகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த மாதங்களில் தட்டு தடுமாறி கொஞ்சம் தடுமாறு நிலை கொடுக்குமான்னு கேட்டாக்கா கொடுக்கும். ஏன்னா இப்போ வந்து அது 12 கோடி சாரம் வாங்கி குரு அங்கே வக்கரமாக வரார். ஓகேங்களா? அப்போ இதை தனுசு 6 6 அமரார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன தான் நம்ம எஃபர்ட் கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நாம தான் குலதெய்வத்தை தேடி போவோம், குழந்தைங்களை தேடி போவோமே தவிர அந்த உறவுகளை தேடி நாம் போவோம். அந்த உறவுகள் நம்மளுக்கு உண்டான தடைகளும் உண்டான ஒரு பிரச்சனைகளை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படி லெவல் பண்ணி அலைச்சல் பண்ணி தான் ஒரு நம்ம இப்போ அவங்க கூட நெருங்க விடுவாங்க அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதே மாதிரி பூர்வீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீடு வாசல் இருக்குது, சொத்து பத்து இருக்கிறோம். இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அமைப்பு நாம் தேடி போனாலும் அது விலகி போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதந்திரமாக இருங்க. அது குழந்தைக்கு இப்போ புதுசாக அப்ளை பண்ணுறோன்னு பார்த்த காலகட்டங்களில் பாயிண்ட் அப் நல்லா இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் மருத்துவ ரீதியாகவும் ஒரு நீங்கள் உங்களோட உடல் அவங்களோட உடல் ரீதியாகவும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா அது வெற்றி. ஓகேங்களா? அதே மாதிரி கலைத்துறை, மாந்திரிகம், ஜோதிடம், அரசியல் இந்த மாதிரி தொடர்புடைய சினிமா துறை இந்த மாதிரி தொடர்புடைய அனைவரும் எவர் இருந்தாலும் சரி, அனைவரும் அந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொறுமை நிதானம் தேவை. இல்லைங்க நான் வந்து இப்போ வெளிநாடு தான் போகிறேன், வெளியூர் வெளி மாவட்டத்தை நாங்கள் போயிட்டு வந்துட்டு அந்த துறையில் அமைப்பில் இருக்கிறவங்க பிரச்சனை நல்லாயிருக்கும். அப்போ நான் உள்ளூருக்குள்ளே இருக்கிறேன், அது உள்ளூர் மாவட்டத்துக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறேன்னா இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக சொல்ல முடியாது. யோகத்தை கொடுக்குமான்னு கேட்டால் யோகத்தை கொடுக்காது, கொஞ்சம் மத்திய நிலையை கொடுக்கும். பார்த்தீங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் குலதெய்வம் கோயிலை எடுத்து கட்டலாமா, குலதெய்வ கோயிலில் வந்து பராமரிப்பு பண்ணலாமா, குலதெய்வ கோயிலை ஆர்டர்ஸ் பண்ணலாமா கேட்டால் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ இது மாதிரி ஒரு இடத்துல குழந்தைங்களை வந்து ஒரு பட்டப்படிப்பு இதெல்லாம் படிக்க வைக்கலாமான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக படிக்க வைக்கலாம். ஆனால் அந்த 10வது 12க்கு போயிட்டார். அப்போ இதெல்லாம் என்ன பண்ணலாங்க, குழந்தைங்கள பட்டப்படிப்பு PhD படிப்புலாம் படிக்க வைக்கலாம், வெளியூர் அனுப்பலாம். அஞ்சு அதாவது பார்த்தீங்கன்னா 1க்கு வீடு கொடுத்த சூரியனுக்கு வீடு கொடுத்தவன் தன் ஸ்தானத்துக்கு 6ல் போய் 10க்கு போய்ட்டு அவருக்கு வீடு கொடுத்தவன் அவர் சாரம் கொடுத்த மாதிரி அந்த 12ஆம் இடத்துல இருக்கார். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி சம்மந்த சாரம் கொடுத்தா 12 கோடி சாரம், ரோகிணி சாரம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த பட்டப்படிப்பு குழந்தைங்களை படிக்க வைக்கலாம். ஓகேங்களா? அது வெளியூர் வெளி மாவட்டத்தெல்லாம் அனுப்பலாம். அது குலதெய்வ கோயில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கும்பாபிஷேகம் இந்த மாதிரி கோயில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதா பண்ணலாம். ஓகேங்களா? பூர்வீகம் இருக்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் புழங்கிட்டு இருக்கிறீங்க, நல்லா முறை இருந்துட்டு இருக்கிறீங்கன்னா அந்த வீட்டை வந்து நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். ஓகேங்களா? பிரச்சனை உள்ள வீட்டுக்கு நீங்கள் போக வேண்டாம். நீங்கள் இருக்கிற வீட்டுக்கு நீங்கள் அந்த இடத்துல ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணால் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதார நிலை இதெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டால் இந்த காலகட்டங்களில் பொருளாதார நிலை பெருசாக இருக்காது. ஓகேங்களா? இந்த ஜோதிடம், மாந்திரிகம், கலைத்துறை இதில் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட பேச்சு மூலியமாக சம்பாதிக்கிறவங்களா இருக்கட்டும், தன்னோட செயல்திறன் மூலியமாக சம்பாதிக்கிறவங்களா இருக்கட்டும், தன்னோட முயற்சி மூலியமாக சம்பாதிக்கலாம் இருக்கட்டும், அவங்களாம் பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு போதிய அது மூலியம் ஒரு வருமானம் கேட்டால் வருமான நிலைக்கு வராது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தையும் தொழிலாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ ஜோதிடத்தை மட்டுமே தொழிலாக பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஒரு மாந்திரிகம் மட்டும் தொழிலாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதிப்பு இருக்காது. ஆனால் வந்து குரு வந்து அது கேது வந்து குரு வக்கரமாகி பார்க்குறார். 12 கோடி ரோகிணி சாரத்தை சந்திரனோட சாரத்தை வந்து பார்க்குறார். அப்படி நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெருசாக நம்மளுக்கு இக்கட்டை கொடுக்க மாட்டாங்க, ஒரு நல்லதை கொடுப்பாங்க. ஆனால் கொஞ்சம் கவனத்தோடு நம்ம வந்து ஏதாவது பலன் சொல்லணும், கவனத்தோட ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்திக்கணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எப்படி தான் இருந்தாலும் நம்ம வந்து ஊரு டு ஊர் பயணிக்கிறவங்க, வெளியூரில் போய் இந்த மாதிரி தொடர்பு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஓரளவு வெற்றி பெறுமானா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது, வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு கூட்ட தொழில் நீங்கள் அமைச்சிக்கலாம். அப்போ மனைவிக்கு நீங்கள் தொழில் அமைச்சு கொடுக்கலாம். இல்லை பார்த்தீங்கன்னா கூட்டாக மனைவி நீங்கள் ஒரு கலத்தரமாக சேர்ந்து புருஷன் அதாவது கணவன் மனைவியை சேர்ந்து நம்ம வந்து தொழில் ஒன்று அமைச்சு தொழில் பண்ணுறோமா, ஒரு குடும்ப தொழில் கூட்டு தொழிலாக பண்ணுறோமா, பண்ணலாம், நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி காலகட்டங்களில் திருமண யோகம் எப்படி இருக்குது? திருமண யோகம் நல்லா இருக்குது. ஓகேங்களா? அப்போ திருமண யோகம் நல்லா இருக்குது, அதை பிரச்சனைக்குரியதாக இருக்குது. அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன ஒரு அதாவது கடனை வாங்கி திருமணம் பண்ணுவோம், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக திருமணம் பண்ணுவோம், அல்லது வாய் வார்த்தை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ கொடுத்த வாக்குறுதியில் வாக்குவாதம் வந்து திருமணம் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா திருமணத்துக்கு உண்டான கடனை வாங்குவோம். இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குமானா ஏற்படுத்தி கொடுக்கும். ஆல்ரெடி திருமணம் ஆனவங்களும் அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று யாராவது மருத்துவம் இந்த மாதிரி உடல்நிலை இந்த மாதிரி பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஜாமீன் போட்டோ யாருக்கும் ஒரு வக்காலத்து வாங்கி யாருக்கு கடன் வாங்கி கொடுத்தோ இல்லை கடன் நம்மகிட்ட இருக்கிற பணத்தை கடனை கொடுத்தோ மாட்டிக்குவாங்க. கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனம் நிதானத்தோடு இருக்கணும். ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுக்கு மேற்பட்ட இந்த மாதிரி அதாவது இரண்டாவது திருமணம் இந்த மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டம் இருக்குதா அப்படின்னு கேட்டோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் பெருசான வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டாக்கா பெருசான வாய்ப்பு அந்த இடத்துல இல்லைன்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் அதுக்கு உண்டான வாய்ப்புலாம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறோம், அது மருத்துவ கிளினிக் வச்சுருக்கிறோம், அவர் போலீஸ் தொடர்பில் இருக்கிறோம், ஒரு கந்து வட்டி பயணத்தில் இருக்கிறோம், ஒரு ஆட்களை போட்டு பண்ணிக்கிட்டு பயணிச்சுக்கிற தொழில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா அவன் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்குதுன்னு கேட்டாக்கா ஒரு நல்லா இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர் இதெல்லாம் பயணிக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ தாய் மாமா வரவழ தாய் மாமா மூலியமாக ஆட்கள் அதாவது வேலை ஆட்கள் மூலியமாக வளர்ப்பு தாய் மூலியமாக நம்மளுக்கு ஒரு போதிய வருமானம் போதிய ஒரு அமைப்பு இருக்குதாங்க இருக்குது. ஓகேங்களா? அப்போ வீடு வண்டி வாகனம் இதெல்லாம் அமையுமான்னு கேட்டால் வீடு வண்டி வாகனத்து மாதிரி கவனமாக இருங்க. ஓகேங்களா? அப்போ உயிர்கல்வி பிஹெச்டி படிப்பில் படிக்கலாமா, அதெல்லாம் படிக்க வைங்க. அப்போ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது என்ன வரும், தந்தையாருக்கு உடல்நிலை பாதிப்பு வந்து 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 விரையம் பெட்டு விரையம் படுக்கறை செலவு வரும், தாயாருக்கு படுக்கறை செலவு வரும். அந்த மாதிரி செலவு வருமானு கேட்டாக்கா வரக்கூடிய சூழ்நிலை கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்கும். ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் நம்ம பாயிண்ட்டாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஒரு பாயிண்ட்டை கொடுக்கணும் கொடுக்கும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இந்த இரண்டாவது திருமணம் பண்ணவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அந்த மாதிரி பிரச்சனையை கொடுத்துரும். அப்போ தாய் தந்தையார் கொடுக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி அந்த மாதிரி பண்ணி ஒரு ஆயில் ஹோமம் வளர்த்தி இரண்டாவது அறுபதாம் கல்யாணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த நிவர்த்தி ஆகிடுங்க. காலங்களில் ஒரு 60 கல்யாணம் திருமணம் பண்ணலான்னு இருக்கிறவங்களாம் நல்லாயிருக்கும். அதே ஆண்மை தொடர்பு இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதிப்பு இல்லைங்க, ஒரு லெவலாக இருக்குது. நீங்கள் வந்து அப்படியே வண்டி ஓட்டலாம். ஆன்மீக தொடர்பாக நீங்கள் எந்த ஒரு வேலையாக இருக்கட்டும் நல்லா இருக்குது. அது இப்போ பிஹெச்டி படிப்புலாம் படிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உயர்கல்வி வெளியூர் வெளி மாவட்டத்தில் படிக்கிறவங்க வேலையில் ஒரு அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரயில் பயணம், விமான பயணம் இந்த மாதிரி பயணிக்கிற பயனாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாதங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா அவங்களுக்கும் இந்த மாதிரி காலகட்டங்கள் நல்லா இருக்குதுன்னு கேட்டால் நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அது வெளியில் போய் தங்க முடியாது, தங்கிட்டு தங்கிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி பயனாளிகள் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் வந்து உங்களுக்கு ஒன்று இப்போ போதிய ஒரு பலன். ஓகேங்களா? டைம் ஓடிட்டு இருக்குது, அதான் கொஞ்சம் சீக்கிரம் குயிக்காக முடிக்கிறோம். இந்த இது வந்து வெறும் கோச்சார பலன் தான், ஜனகால ஜாதகத்தை வச்சு மேலே கொண்டு பலன் நம்ம பார்த்துருவோம். ரைட், ஓகேங்களா? சரி நேயர்களே, உங்களுக்கு பதிவு உங்களுக்கு ஒரு திருப்திகரமாகவும் உங்களுக்கு புரோஜனமாகவும் பிடித்திருக்கு நம்பி உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.